இந்த திருமண தடை, இந்த பிரச்சனை சரி செய்யறதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் உங்ககிட்ட இருக்கா சார்?
திருமண தடை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, இந்த காலத்தில் நிறைய பேர் வாழ்க்கையில் வந்து ஓரளவு முன்னேறினதுக்கப்புறம், நம்ம முன்னேறியே இருந்தால் கூட இன்னும் கொஞ்சம் முன்னேறினதுக்கப்புறம் நம்ம வந்து திருமணம் பண்ணலாம் அப்படின்னு அந்த திருமண வயதை தள்ளி வைக்கக்கூடிய காலங்கள் இன்றைக்கி நிறைய குடும்பத்தில் இருந்துகிட்டு இருக்குது. ஒன்று. இன்னும் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா, இந்த கங்கண யோகம் வரக்கூடிய அந்த நேரத்தில் வரன் வரக்கூடிய அல்லது வந்து பெண் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரியான கங்கண யோகம் வருகிற நேரத்தில் வந்து
Rajayogam நிகழ்ச்சி நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு Rajayogam Dr.K. Ram sir அவர்கள் அணிஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு பெரும்பாலான மக்கள் வந்து ஜோதிடத்தை மிகப்பெரிய அளவில் நம்புறதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, திருமண தடையா ஒரு பரிகாரம் செஞ்சால் அது சரியாயிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையின் காரணமாகவே நிறைய பேர் வந்து ஜோதிடத்தை வந்து பெரும்பாலும் நம்புறாங்க. ஆன்மீகத்துக்கு மேலேயும் மிகப்பெரிய நாட்டம் வந்து வைக்கிறாங்க சார். இந்த திருமண தடை, இந்த பிரச்சனை சரி செய்யறதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் உங்ககிட்ட இருக்கா சார்?
இல்லை, பொதுவாகவே ஜோதிடம் அப்படிங்கிற சாஸ்திரத்தை இன்றைக்கி அநேகம் பேர் நம்புவதற்கு பல்வேறு காரணம் வந்துட்டு இருக்குது. அதில் திருமண தடை மட்டுமில்லை, எந்த ஒரு காரியத்தை நீங்கள் நினச்சி அந்த எதிர்பார்த்த காரியம் நடக்காமல் இருந்துன்னு வைங்களே, அல்லது எதிர்பாராத ஒரு காரியம் நடந்ததுன்னு வைங்களே, அப்போ வந்து நமக்கு மேலே ஏதோ ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கப்புறம் இந்த மாதிரி திருமண சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கோ அல்லது வேறு வகையான விஷயங்களுக்கு வந்து நம்ம ஜாதகத்தை நம்புகிறோம் அப்படிங்கிறது பொதுவான விஷயம். அந்த வகையில் திருமண தடை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, இந்த காலத்தில் நிறைய பேர் வாழ்க்கையில் வந்து ஓரளவு முன்னேறினதுக்கப்புறம், நம்ம முன்னேறியே இருந்தால் கூட இன்னும் கொஞ்சம் முன்னேறினதுக்கப்புறம் நம்ம வந்து திருமணம் பண்ணலாம் அப்படின்னு அந்த திருமண வயதை தள்ளி வைக்கக்கூடிய காலங்கள் இன்றைக்கி நிறைய குடும்பத்தில் இருந்துகிட்டு இருக்குது. ஒன்று. இன்னும் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா, இந்த கங்கண யோகம் வரக்கூடிய அந்த நேரத்தில் வரன் வரக்கூடிய அல்லது வந்து பெண் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரியான கங்கண யோகம் வருகிற நேரத்தில் வந்து திடீர்னு தானாக திருமணம் அமையும். திடீர்னு திருமண முடிவு எடுத்துகிட்டு இருப்போம். நேற்று வரைக்கும் திருமணத்தை நினைக்காம வந்துகிட்டு இருப்போம். இன்றைக்கி திடீர்னு திருமண முடிவு வரும். இந்த மாதிரி யோகம் வரக்கூடிய காலங்களில் வந்து திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு ஏற்படுத்திக்கிறது பெரும்பாலும் நன்மையாக இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. ஆனால் அவங்கவங்க ஜாதகப்படி திருமணம் பண்ணக்கூடிய பருவம் அப்படிங்கிறத விட திருமணம் பண்ணக்கூடிய காலம் அப்படிங்கிறது சட்டப்படி திருமண வயது 21 இருந்துகிட்டு இருக்கலாம். ஆனால் ஜாதக கட்டப்படி உங்களுக்கு திருமண வயது 21 அல்லது 33 அல்லது 41 அப்படிங்கிற விஷயத்தை ஜாதகம் பார்க்கும்போது தெரிஞ்சுக்க முடியும். அந்த மாதிரி அந்த ஜாதக சம்பந்தப்பட்ட ரீதியான வகையில் திருமண வயது வந்து திருமணம் பண்ணுவது சிறப்பு. இருந்தாலும் நிறைய பேருக்கு வந்து அந்த திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தடை வருது அப்படிங்கிறது உண்மையான சூழலாக இருந்துகிட்டு இருக்குது. திருமண சம்பந்தப்பட்ட வகையில் விருப்பம் இருந்து கூட அந்த திருமணம் அப்படிங்கிறது வந்து உலகத்தில் வந்து கோடிக்கணக்கான பெண்கள் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி கோடிக்கணக்கான இளம் ஆண்கள் இருந்துகிட்டு இருக்கிறாங்க.
இப்படி இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் வந்து உங்களுக்கு ஒரே ஒரு ஆண் அல்லது ஒரே ஒரு பெண்ணு கிடைக்கல பார்த்தீங்களா, அதுதான் திருமண தடை அப்படிங்கிறது. இந்த திருமண தடை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நூற்றுக்கணக்கான பரிகாரங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் சுக்கிர பகவானை நினச்சி, உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சி, முருகப்பெருமானை, சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த முருகப்பெருமானை நினச்சி ஒரு மஞ்சள் கயிற்றுல மஞ்சள் கொம்பு வந்து சுற்றி வச்சு, அதாவது மஞ்சள் கொம்பு வந்து மாங்கல்யம் மாதிரி கட்டி 3 வெத்தலை ஒரு பாக்கு வச்சு அதை வந்து உங்களுடைய சாமி படத்துக்கு முன்னாடி வச்சு ஒரு நமஸ்காரம் பண்ணிக்கலாம். வெகு விரைவிலேயே எனக்கு திருமணம் நடக்கணும், நடக்கக்கூடிய திருமணம் மறுமணம் இல்லாத திருமணமாக அமையணுங்கிற விஷயத்தை மனதார நீங்கள் பிரார்த்தனை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய 7 வாரங்கள் அல்லது 7 மாதங்களில் உங்களுக்கு வந்து திருமண சம்பந்தப்பட்ட தடைகள் நீங்கி நல்ல இடத்துல திருமணம் நடக்கக்கூடிய இந்த மாதிரியான வெத்தலையில் வந்து மஞ்சள் கொம்பு வச்சு மஞ்சள் மாங்கல்யம் செஞ்சு நமஸ்காரம் பண்ணினதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இன்னொரு பொண்ணோ இன்னொரு பையனோ பிறந்து வரப்போகிறது கிடையாது. உங்களுக்குன்னு ஒரு பொண்ணு அல்லது உங்களுக்குன்னு ஒரு பையன் ஏற்கனவே பிறந்திருப்பார். அப்படி உங்களுக்குன்னு பிறந்து இருக்கக்கூடிய சிறந்த மனுஷால, அதாவது சிறந்த அந்த பையனை அல்லது அந்த பெண்ணை வந்து உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய தகுதி இந்த மாங்கல்ய பரிகாரத்திற்கு நிச்சயமாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதனால தான் உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சி இந்த மாதிரி மனசில் நமஸ்காரம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மாங்கல்ய பாக்கியம் யாராக இருந்தாலும் நீங்கள் மனசில் நினச்ச மாதிரி கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுக்கும்.
சார், அதே மாதிரி வந்து இந்த குலதெய்வ விருட்சம் அப்படின்றத வந்து குலதெய்வம் சார்ந்த விஷயங்களுக்கு மட்டும்தான் பலன் தரும் அப்படின்றத தாண்டி வந்து திருமண தடை நிறைய பேருக்கு விலக்கிருக்கு அப்படின்னு சொல்றாங்க சார். இப்போ நம்ம வந்து குலதெய்வ விருட்சம் அப்படின்றத நம்ம வீட்டில் வச்சு என்ன மாதிரி வழிபட்டா திருமண தடைகள் விலகும் சார்?
பொதுவாகவே குலதெய்வ விருட்சம் அப்படிங்கிற இந்த விருட்சத்தை வந்து உங்களுடைய வீட்டில் பூஜை அறையில் வடக்கு முகம் நோக்கி அல்லது கிழக்கு முகம் நோக்கி வச்சுட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை வருது அப்படிங்கிறது, திருமண வயசு இருந்தது அப்படின்னா இளம் காளையர் கன்னியராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு திருமண பிரச்சனை. அதுவே இன்னும் கொஞ்சம் கம்மியாக வயசு இருந்தது அப்படின்னா உங்களுக்கு காதல் பிரச்சனை. அதை விட சின்ன வயசாக இருந்தால் கல்வி பிரச்சனை. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கல்யாண பிரச்சனை. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் புத்திர பாக்கிய பிரச்சனை. புத்திர பாக்கியம் பிறந்ததுக்கப்புறம் பள்ளிக்கூடம் ஸ்கூலில் சேர்த்துறது பிரச்சனை. ஸ்கூலில் சேர்ந்ததுக்கப்புறம் அது நல்லா படிக்கலையே அப்படின்னு நம்ம அதிகமாக படிச்சுக்கிட்டு அது பிரச்சனை. இந்த மாதிரி வாழ்க்கையில் எவ்வளவோ பிரச்சனைகள் நிச்சயமாக இருந்துக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு ஆயிரக்கணக்கான அர்ச்சனைகள் பண்ணி கூட உங்களுடைய பிரச்சனை தீராத பட்சத்தில் இந்த குலதெய்வ விருட்சத்தை வந்து உங்களுடைய வீட்டில் வச்சு நமஸ்காரம் பண்ணீங்கன்னு வைங்களே. பொதுவாகவே குலதெய்வ விருட்சத்தை வந்து உங்களுடைய பூஜை அறையில் வச்சு வலதுகை மோதிர விரலால் நமஸ்காரம் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை வருதோ அந்த பிரச்சனையை நினச்சி உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சி வலதுகை மோதிர விரலால் பூமாதேவியை தொட்டு நமஸ்காரம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக, அதாவது எவ்வளவு பெரிய தடங்கள் இருந்தாலும் தடைகள் நிவர்த்தியாகி உங்களுக்கு திருமணத்திற்கான விடைகள் கிடைக்கும் அப்படிங்கிறது உறுதியான விஷயமா இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை.
திருமண தடையை விளக்கக்கூடிய பரிகாரங்கள் சொன்னீங்க. குலதெய்வ விருட்சம் எந்த அளவுக்கு திருமண தடையை விளக்கும் அப்படின்றத பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
தொடர்ந்து இது மாதிரியான பயனுள்ள ஆன்மீக தகவல்கள் பார்க்கறதுக்கு Rajayogam நிகழ்ச்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.